Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி அருமையான பட்டாணி மசாலா சூப்பராக டேஸ்டான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பட்டாணி மசாலா நல்லா சூடான சாதத்தில் ரசம் விட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, ஃபுல்கா, ரோட்டி எது கூட வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க பட்டாணி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் கிளறி கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, புளிப்பான தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இதை வதக்கி கொடுத்துக்கலாம். 2 கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை என்கிட்ட அவ்வளோவா இல்லை, அதனால் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மசாலா செய்கிறதுக்கு நான் நைட்டே 1 கப் காஞ்ச பட்டாணியை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடச்சாலும் இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப இந்த மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாலும் இந்த மாதிரி காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு இந்த மசாலா பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தோம்னா கொஞ்சம் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குலைவாக வெந்து வரும். நான் அதிகமாக எண்ணெய் சேர்க்காததால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா குழைய வேக வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக காரத்துக்கு வெறும் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மசாலா திக்னஸ் கொடுக்கறதுக்காக 2 ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எங்கள் வீட்டு சமையலில் ஆயில் ரொம்ப கம்மியாக தாங்க நான் செய்வேன். அதனால் ஆயில் இன்னும் தாராளமாக சேர்த்தோம்னா இந்த மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம்.
இந்த பச்சை பட்டாணி மசாலா சூப்பராக இருக்குங்க. இந்த கடைகளெல்லாம் இந்த மசால் பூரியிலலாம் கொடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டிலையே அரைச்ச ஹோம்மேட் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இந்த கரம் மசாலா தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத தனி வீடியோவாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மசாலா சேர்த்து செய்யும்போது அப்படியே நம்ம நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு டிஷ்ஷு இருந்தால் போதும், நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே என்னென்ன நம்ம லஞ்சுக்காகட்டும் நைட்டு டின்னருக்கும் இந்த மசாலா வச்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக இந்த கரம் மசாலா சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரசம் சாதத்தோடு சர்வ் பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ரொம்ப சேர்த்துக்கல. இதே நீங்கள் நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்து பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் சோம்பு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு இந்த ஸ்டேஜில் நான் செக் பண்ணிக்கிறேங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் லிட்டு போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வந்தால் போதும். நல்லா 2-3 விசில் வந்துட்டுச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் விட்ட ஆயிலுக்கே நல்லா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மசாலாவும் நான் ரொம்ப தண்ணி சேர்க்கலை, எக்ஸ்ட்ரா தேங்காய் சோம்பு எதுவுமே அரைச்சி சேர்க்கலை. இது வந்து இந்த ரோட் சைட் கடைகளில் இந்த பார்க்கை சுற்றி இந்த மசால் பூரி பேல் பூரி எல்லாம் இருக்கும் பாருங்கள், அதில் இந்த மாதிரி மசாலா கொடுப்பாங்க. அப்படியே அதே டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ரச சாதம் தயிர் சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி டிஷ்ஷு விரும்பி சாப்பிடுவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த மசாலாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் இதில் நிறைய பச்சை பட்டாணியில் விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி இதை செய்து சாப்பிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பட்டாணி மசாலாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.